ஐயா என்ன பண்ணீங்க சிரிக்க கூடாது ஐயா திடீர்னு கூப்பிடுறாங்க என்ன தப்பா எடுத்து கூடாது அவங்கள பாராட்டணும் பேர் சொல்லாமட்டா தப்பாயிடும் அம்மா தாயே கவிதா தொகுப்பாளினி அவர்களே நாங்கள சொல்லி வச்சிட்டீங்க நன்றி அவங்களுக்கு பேர் சொல்லிக்கிறேன் ரோஜா ஏன் வச்சேன்னா கருப்பு ஆடையில வந்திருந்தேன் கருப்பு தான் இன்னைக்கு அடிக்குது எல்லாத்தையும் சரி ஒரு இந்த எங்கேயும் கை கிடைக்க போகுதும் பாவம் தயாரிப்பாளர் ரொம்ப செலவழிச்சு கொண்டாந்தாரா சரி உன்ன எடுத்துக்குவோம் சட்டை கிழிஞ்சிருக்கு அதை மறைக்கிறதுக்காக கொத்தி வச்சிட்டேன் பார்க்க அழகா இருக்கா நீங்க ஈரோடு தான் பார்ப்பீங்க எனக்கு தெரியும் ஏன்னா அங்கதான் தங்க தக தகன்னு மின்னுது கையிலையும் மின்னுது பார் வளையல் ஈராம்பட இயக்குனர் அறிவழகன் மிகப்பெரிய ஒரு பாதிப்ப தாக்கத்தை தமிழ் திரைப்படத்துல ஏற்படுத்திச்சு அமைதியா உட்கார்ந்து இருக்காங்க அவர்கிட்ட கௌதம் கோவிந்த் கௌதம் தானே சாரி கௌதம் கணபதி ஏன்னா எனக்கு என்னமோ அந்த அம்னீசியா மாதிரி நிறைய வந்துருச்சு தெரிய மாட்டேங்குது மற்றும் புதுமுக இசையமைப்பாளர் மனோஜ் ஆர்ட் டைரக்டர் நல்லா போட்டிருந்தீங்க செட்டு மாதிரியே தெரில அந்த துப்பாக்கி எல்லாம் ஒரிஜினல் மாதிரியே இருந்துச்சு நான் சூட் பண்ணியிருந்தா எதுவும் அவ்வளோதான் குண்டு பாஞ்சிருக்கோம் அற்புதமா பண்ணியிருந்தாங்க இளம் கதாநாயகன் நல்லா அழகா இருக்காங்க தர்ஷன் தரிசனம் வெளியானதுக்கு அப்புறம் அலைய போறாங்களோ தெரியல இருக்காங்க பனிகள் பூத்த மலர் மாதிரி குளிச்சுட்டு அப்படியே இருந்திருக்காங்க நல்ல அற்புதமான தேர்வு மற்றும் இவங்க போலீஸ்காரியா நடிச்சாங்க எங்கூட இந்த பச்சை அவர்கள் அம்மா பேரு மேடம் ஐயா என்ன சிரிக்க கூடாது ஐயா திடீர்னு கூப்பிடுறாங்க என்ன தப்பா எடுத்து கூடாது அவங்கள பாராட்டணும் பேர் சொல்லாமட்டா தப்பாயிடும் இசையமைப்பால நல்ல எங்க இருக்காரு இந்த கருப்பு படத்துலயும் ஒரு அபயங்கர்னு ஒரு பையன் சின்ன தான் இதே மறுத்தான் இந்த மாதிரி புதியவர்களை ஊக்குவிக்கணும் அந்த வகையில நான் குமார் அவர்களை ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன் நீங்க வந்து எடுப்பீங்க இன்னும் நிறைய எடுப்பீங்க அடிச்சல்ட்டு போயிட்டே இருக்கும் இன்னும் சண்டை காட்சி நிபுணர்லாம் விட்டுட்டேன் ராம்பு ராஜ்குமார்ட்ட ஒர்க் பண்ண அப்ப பேர் என்ன பிரகாஷ் பயங்கரமாக அவர் கூட இருப்பாரு அவரோட சன்னு அவருடைய மகன் சண்டை காட்சியெல்லாம் பண்ணிருக்காங்க பார்க்க ஒரு சண்டை காட்சி நிபுணர் மாதிரியே இல்லை பெரிய ஒரு ஹாலிவுட் ப்ரொடியூசர் மாதிரி ஒரு இவரு விஜய் மல்லையாவோட பார்ட்னர் மாதிரி பந்தாவது இருக்காங்க அந்த மாதிரி சொல்லிட்டு போகலாம் அற்புதமா இருக்கு மத்தியான வேலை சாப்பாட்டு வேலை வேற ஆயிடுச்சு இந்த படத்துக்கு சரண்டர்னு பேர் வச்சிருக்காங்க ஆனா அது உள்ள அறம் கூற்றாகும் அப்படின்னு ஒரு அற்புதமான அறத்தை தொகுப்பாளனி இளங்கோவடிகள் கூட்டிலிருந்து எடுத்து சொன்னாங்க அற்புதமா பேசுறாங்க அதை பாராட்டணும் அவங்கள சிலண்டர் சரியான நேரத்தில் வருது இது பத்தோடு பதினொன்னா இருக்க போற படம் இல்லை அதில் அந்த உத்வேகமும் அது ஆவேசமும் அந்த எடுப்புகள் அனைத்திலும் அவர் அறிவலகின் பேர அவர் மாணாக்கர் கதம் கணபதி காப்பாற்றுவார்னு நினைக்கிறேன் நிச்சயமா நல்லா இருக்கும் சரண்டர் சென்ட்ரலுக்கு ஸ்டேட் சரண்டர் மோடி சரண்டர் புருஷ புரிசர் எல்லா வரி வரி வரின்னு போட்டு அது என்னென்னமோ வரி கண்டுபிடிச்சு போடுறாங்கப்பா நிர்மலா சீதாராமன் மேடம் எங்க தான் கத்துக்கிட்டு வந்தாங்களோ தெரியல ஜடியை அவுத்து விட்டுருவாங்க போல எல்லாம் இருக்கிற எல்லாத்து அந்த வரி இந்த வரியில் விட்டு வரியில் வச்சுக்கு வரி இன்கம் டேக்ஸ் கட்டுறோம் கமர்ஷியல் டேக்ஸ் கட்டுறோம் அப்புறம் என்ன ஜிஎஸ்டி அப்புறம் ஸ்டேட்டு சென்ட்ரலு எல்லாம் ஒன்றுக்கு நாலு முறையிலையும் வசூலை பண்ணி மக்கள்கிட்ட எல்லாத்தையும் அவுத்துட்டு விட்டுறதுனால மக்கள் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு சரண்டா இருக்காங்க இந்த ஒரு மாற்றமும் புரட்சியும் வெடிக்கணும் இந்த படம் அதுக்கு ஒரு முத்தாய்ப்பா நினைக்கிறேன் மத்தியான சந்தித்ததில் மகிழ்ச்சி பிரியாணி பிரியாணி போடுறீங்களா சாப்பிட்டீங்களா அதுக்குல கேட்டேன் மத்தியான வேலையாச்சே முடிஞ்சு போன உடனே சாப்பிடணும் மக்கள் அதெல்லாம் போடுவாங்க உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி இதெல்லாம் நான் ஒரு எனக்கு என்ன பிரச்சனைன்னா ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கலாம் எனக்கு போவேன் மேனேஜர் இங்க இது இது அவ்வளவுதான் நான் யாரும் என்னன்னே பார்க்க மாட்டேன் அதனாலதான் கொஞ்சம் அந்த அறிவலகனை பார்த்து எனக்கு அடையாளம் தெரியல சொல்றது இல்லையா நான் பாட்டுக்கு நடிப்பாச்சு முடிச்சு நான் பாட்டுக்கு வண்டியில் உட்காந்து போயிட்டே இருப்பேன் அப்படியே பழகிட்டோம் இவ்வளவு வரைக்கும் அதனால பல இழப்புகளும் சேர்ந்துச்சிருக்கேன் பட்டு நம்ம அதிகமாக லோடு எடுத்துக்க முடியாது இல்லையா அந்த வகையில் இப்போ பல படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது ஒரே மூஞ்சி அடிக்கிற பெரிய ஹீரோன்னு போட்டு ஒரு ஆளுகளவே சளிப்படைகிற மாதிரி படங்கள் வந்துட்டு இருக்கு தவறு இல்லையா மக்களே வந்து வெறுப்படைகிறாங்க என்னடா இவன் படத்தை போய் எத்தனை விட பாக்கிறது வேற நடிகை கூட பார்க்கறது இல்லையா அப்படின்னு அதனால நீங்க சரியான தேர்வு சரியான தேர்வு யங்ஸ்டர்ஸை ஊக்குவிக்கணும் கதைகளே அந்த மாதிரி பயங்கரமா செலவழிச்சு எடுத்திருக்கீங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் நன்றி நன்றி வணக்கம்